Krishnagiri மாவட்டம் பர்கூர் வட்டம் புளியந்தோப்பு கிராமத்தில் முதலாம் ஆண்டு எருதுவிடும் விழாவில் இருநூற்றி ஐம்பது காளைகள் பங்கேற்பு. சீறி பாய்ந்த காளைகளை ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் கண்டு மகிழ்ந்தனர். krishnagiri மாவட்டம் பர்கூர் வட்டம் ராயப்பனூர் புளியந்தோப்பு கிராமத்தில் முதலாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. எருதுவிடும் விழா குழுவினர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த எருதுவிடும் விழாவில் krishnagiri, சூளகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, வாணியம்பாடி, ஆம்பூர், பர்கூர், பாகலூர், கப்பல்வாடி, ஊத்தங்கரை, ஆந்திர மாநிலமான குப்பம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. தமிழக அரசின் நிபந்தனைகளின்படி எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் வாடிவாசலிலிருந்து ஒவ்வொரு எருதுகளாக விடப்பட்டது. இதில் நூற்றி இருபது மீட்டர் தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம், இரண்டாவது பரிசாக ரூபாய் ஒரு லட்சம், மூன்றாவது பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரம், நான்காம் பரிசாக ஐம்பதாயிரம், ஐந்தாம் பரிசாக நாற்பதாயிரம் வழங்கப்பட்டது. இந்த எருதுவிடும் விழாவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். வாடிவாசலிலிருந்து சீறி பாய்ந்த எருதுகளை இளைஞர்கள் உற்சாகப்படுத்தினார்கள். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த விழா குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
செய்து வந்த அலங்காரம் செய்து வந்த வண்டி வருகின்ற வார்டு நம்பர் பதினெட்டாம் வார்டு சகதேவி அன்பு அன்பு சாம்ராஜ்ய வருகின்ற வார்டு நம்பர் பதினெட்டாம் வார்டு ஆமா.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.